அரசியலை நிர்ணயிக்கிற ஒரு சக்தியா, யாரு ஜெயிக்க போறாங்கன்ற ஒரு சக்தியா. அதனால தமிழ்நாடு சீமான் பின்னாடி தமிழர்களா ஒருங்கிணைச்சு நம்ம நின்னோமா, எந்த ஒரு துளி விஜய்க்கு வந்து ரசிகர்கள், சீமானுக்கு வந்து போராளிகள். சமத்துவம் மலரணும்னா அண்ணன் சீமான் தலைமையில ஆட்சி மலரணும். சீமான் வந்து இந்த அரசியலை நிர்ணயிக்கிற ஒரு சக்தியா, யாரு ஜெயிக்க போறாங்கன்ற ஒரு சக்தியா சீமான் இருப்பார். ஆனால் சீமான் அவர்களுக்கு வந்து எடப்பாடி கூட சேரணுன்ற ஒரு ஒரு ஆசை. ஏன்னா எடப்பாடி வந்து ஒரு தமிழர், ஸ்டாலின் வந்து ஒரு தெலுங்கர். அப்போ தமிழ் தேசியத்தை கடந்து அரசியலுக்கு வர்றதால தலைவர் சீமான் வந்து எடப்பாடி கூட நிற்கலாம். ஆனால் தேசியத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதால அவர் தயங்குறாரு. அவர் தனிமையாக இருந்தாலும் அவர் ஒரு ரெண்டு வருஷம் தனியாக நிற்பார், ரெண்டு ஐந்து ஆண்டுகளில் பத்து ஆண்டுகளில் போயிடுவார் நினச்சாரு. இன்னைக்கு பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து தனியாக நிற்கிறாரு. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, விவசாய அரசியலை எடுத்துன்னு போறாரு. வருங்காலத்துக்கு மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்ன வேலைவாய்ப்பு கொடுக்க போகணும்னா அந்த அரசியலை கொண்டுன்னு போறாரு. சீமான் வந்து ஏடிஎம்கேல தெலுங்கர்களை நிற்க வைக்கலன்னா சீமான் கண்டிப்பாக அரசியலில் ஏடிஎம்கே கூட நிற்பார். ஒரு தெலுங்கரை நிற்கக்கூடாது. ஏடிஎம்கே அதிமுக கட்சியில் எல்லாம் தமிழர்களாக நிற்கணும் எந்த பகுதியிலையும். அப்போ தமிழர்களாக நின்னா கண்டிப்பாக சீமான் வந்து இன்னைக்கு அரசியலில் அவர் ஏடிஎம்கே கூட சேருவார். பாட்டாளி மக்கள் கட்சியும் ஏடிஎம்கே கூட சேரணும். தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளணும்.
ஆ இப்போ வந்து இப்போ எப்படி பாருங்க, மாடு மேய்க்கிறாரு, மாடு மேய்க்கிறதுக்கான போராட்டம் பண்றாரு, கல் இறக்குதலுக்கு போராட்டம் பண்ணியிருக்காரு, மரங்களுக்கு மாநாடு பண்ண போறாரு. இதெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க இந்த மாதிரியான?
இதெல்லாம் எப்படின்னா இது இயற்கை. இதுல தானே மனுஷன் வந்தான். என்னதான் கம்ப்யூட்டர் என்னதான் ரோபோட் வந்தாலும் மாடு இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாது, மரங்கள் இல்லைன்னா மழை பெய்யாது. கல்லுன்றது ஒரு இயற்கையான பானம். மனிதன் கட நம்ம தமிழர் தமிழர்கள் வந்து கடுமையாக வேலை செஞ்சாங்க, கல்லை குடிச்சாங்க, உடம்பு சூடு குறைஞ்சிது. இப்போ இருக்கிற ச இந்த சரக்கு அரசாங்கம் விற்கிற சரக்கெல்லாம் குடிச்சா அவன் அவனுக்கு பைல்ஸ் வருது, மூலம் வருது, மூளை கெட்டு போகுது, நரம்பு தளர்ச்சி நோயாளியா ஒரு ஒரு பக்கமும் பைத்தியக்காரனா அலையிறானுங்க. கல் உடம்புக்கு குளிர்ச்சி, அது வந்து தமிழனோட பானம், அதை வந்து குடிக்கலாம், அது தப்பே இல்லை. சீமானோட அரசியல் தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு தேவை. ஏதோ கமலஹாசன் வந்து கன்னட மொழியும் நம்ம தமிழ் மொழியிலேருந்து வந்ததுன்னு சொன்னதுக்காகவே கன்னடர்கள் ஒன்று சேர்ந்து அந்த படத்தையே உள்ள. ஆனால் இன்னைக்கு ஏதோ கிங்டம்னு ஒரு படம் இன்னைக்கு நம்ம த ஏழு தமிழர்களை அவமானப்படுத்துகிறோம், படம் ரிலீஸ் ஆகுது. ஏன்னா இங்கே வந்து எம்எல்ஏ எம்பி நிறைய பேர் தெலுங்குக்காரங்க இருக்கிறாங்க. அங்கேயும் தெலுங்குக்காரங்க வந்து தமிழர்களை விரட்டி இங்கேயும் தமிழ்நாட்டையும் பிடிக்க பார்க்குறாங்க. தமிழர்களுக்கென்று ஒரு நாடு இருக்குதுன்னா அது தமிழ்நாடு தான். எல்லா மாநிலமும் மாநிலம்தான், இது மட்டும்தான் தமிழ்நாடு. அதனால தமிழ்நாடு சீமான் பின்னாடி தமிழர்களாக ஒருங்கிணைச்சு நம்ம நின்னோமா நமக்கான அரசியலை பிடிக்கலாம். ஆனால் ஜாதி பெருமையை இன்னும் ரெண்டாயிரம் வருஷமா தான் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம அன்பை போற்றி வளர்த்தா அவங்க எல்லாருமே வந்து சமத்துவமாக தமிழனா வளருவாங்க. ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் தமிழர் இல்லை. இவங்களா வந்து ஒரு தொழிலை பார்த்து அவங்கள ஜாதியை பிரித்தாங்க. ஜாதியை பிரித்து அவங்கவுங்க அந்த ஜாதியை உயர்ந்தே நிற்கிறோம், அவன் கொடுமையான வேலை செய்யணும், நம்ம மட்டும் சந்தோஷமாக வாழ நினைக்கிறாங்க. சீமான் வந்து தமிழர்கள் என்ற போர்வையில் ஜாதி நிற்கிற அண்ணன் பிரபாகரன் அவர்களும் சாதி கிடையாது, சமத்துவமாக இருக்கிறதா தான் இருபத்தாறு வருஷம் போராட்டம் பண்ணாரு. அவர் வந்து ஒரு தனி கட்டமைப்பு வச்சிருந்தாரு. சாதியை ஒழிக்கணும், சமத்துவம் மலரணும்னா அண்ணன் சீமான் தலைமையில ஆட்சி மலரணும். ஏன்னா திராவிட ஆட்சிகள் வந்து இன்னைக்கு பேருக்கு தான் சொல்றாங்களே கண்டி அவங்க ஜாதியை ஒழிக்கல, அவங்க வளத்தை தான் அவங்க உருவாக்கிக்கிறாங்க.
விஜய் அவர்கள் வந்ததுனால சீமான் அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கு?
எந்த ஒரு துளி விஜய்க்கு வந்து ரசிகர்கள், சீமானுக்கு வந்து போராளிகள். ரசிகர்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயம் அவங்களுக்கு பதவி கிடைக்கலாம் விலகிடுவாங்க. போராளிகள் தமிழ் தேசியத்துக்காக போராடுறவங்க என்னைக்குமே விலக மாட்டாங்க. உயிரையும் கொடுக்க தயாராக நிற்பவன் தமிழ் தேசியம் மலரணும். தமிழனா வந்து நிற்கிறவன், சீமான் பின்னாடி நிற்கிறவங்க ஜாதியை பார்க்க மாட்டாங்க, மதத்தை பார்க்க மாட்டாங்க. அண்ணன் சீமான் எவ்வளோ பேர் பிரிஞ்சு கூட ஏடிஎம்கேல போனாங்க. ஒரு பத்து பேர் போனால் பத்து பேர் உள்ளே வருவான். இது கட்சியே வந்து தமிழ் தேசிய கட்சி. அவர் விஜய் கட்சி வந்து அவர் வந்து வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் இல்லை. தமிழக வெற்றி கழகம்னா தமிழக மக்கள் வெற்றி கழகம்னு வைக்கணும். மக்கள் தானே வெற்றி பெறணும். இது நாம் தமிழர் கட்சி, நாம் எல்லாம் ஒன்றுன்ற கூட்டம்.